வணக்கம். மீண்டும் உங்களை ராசி பலன்களின் வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாம் முதலில் பார்க்க இருப்பது மேசராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக உங்களுக்கு இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாக உள்ளது. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி தனுசு ராசியும் சிம்ம ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 9:45 முதல் 10:30 வரை. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் பாதாள செம்பு முருகன் ஆவார். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவ. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவ ஆலயங்களுக்கு பால் அபிஷேகம் செய்ய நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் ரிஷபராசி என்பர்கள். ரிஷபராசி என்பர்களே, இன்றைய உங்களுக்கான பலன்கள்: பண பரிவர்த்தனைகளில் சிக்கல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதுபோல் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது கொஞ்சம் சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்துக்கிறதுங்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதனால் இன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். நீங்கள் இன்று உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசியும் மீன ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் 12:30 முதல் 1:25 வரை.
உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள்: உங்கள் நட்சத்திரத்திற்கு உண்டான மரங்களை நடவோ அல்லது உங்கள் நட்சத்திர மரங்களுக்கு தண்ணீர் வார்க்கவோ மிகவும் நல்ல நாளாக அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் மிதுன ராசி என்பர்கள். மிதுன ராசி என்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வரவு செலவுகளில் சிக்கல் உள்ள நாளாக இருக்கிறது. கணக்கு வழக்கில் கவனமாக இருக்கணும். அவங்க அடுத்தவங்களை நம்பி பண முதலீடு செய்ய வேண்டாம். பயணத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கு. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட திசை தெற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களும் மேச ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசி கடகராசிக்கும் கும்பராசிக்கும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாலட்சுமியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வயதானோர்களுக்கு பழங்கள் வழங்க நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் கடகராசி என்பர்கள். கடகராசி என்பர்களே, இன்று குடும்பத்தில் நிலவி வந்த மனக்கசப்புகள் நீங்கி நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். நண்பர்களிடமிருந்து நல்ல செய்தி வரும் நாளாக அமையும். அதிர்ஷ்ட எண் 5, நிறம் பச்சை, திசை தென்கிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபராசியும் மீனராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் கன்னி ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அம்பிகை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் துர்காயே நமக.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பெண்களுக்கு பூஜை பொருட்கள் வாங்கி தர உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்று அரசியல் தொடர்புகள் பலம் பெறும். பெரும்புள்ளிகளின் தொடர்புகள் கிடைக்கும். அதிகாரிகளை சந்திக்க வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் தனுசு ராசியும் மேச ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1:15 முதல் 2 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சூர்யாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள், சூரியனை வழிபட நன்மைகள் உண்டாகும். அதாவது சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ராசி கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இன்று கல்வி தொடர்பான பயணங்கள் வெற்றி கிடைக்கும். மன நிம்மதி ஏற்படும் நாளாய் அமையும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம், அதிர்ஷ்ட திசை மேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் மீனராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 11:45 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், கோவிலில் நீர்ப்பந்தல் அல்லது மோர்பந்தல் அமைக்க உங்களுக்கு நன்மைகள் தரும் நாளாய் அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி என்பவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி என்பர்களே, இன்று தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளே பிளான்கள் எல்லாம் இன்னைக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புது புது ஒப்பந்தங்கள் கைகூடும். அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரும்படியாக அமையும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம்.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் இன்று சிம்ம ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5:30 முதல் 6:15 வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சத்யநாராயணர். இன்று நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் வனப்பகுதிகளில் நிழல் தரும் மரங்களை நட நன்மைகள் உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று சுயமான வளர்ச்சி ஏற்படும் நாளாய் அமையும். மன உறுதியுடன் செயல்பட வேண்டிய நாளாய் அமையும். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, திசை தென்மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் துலாம் ராசியும். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 8:45 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பாலமுருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வள்ளி தெய்வா சமேதான சுப்பிரமணிய சுவாமியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறுவர்களுக்கு கல்விகளுக்கான நன்கொடை வழங்க நன்மை அளிக்கும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம், திசை கிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் கடக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 2:45 முதல் 3:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹங் அனுமதே நம. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பார்த்தோம். அதே மாதிரி அடுத்தது உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஹனுமன் கோயிலில் போயிட்டு விளக்கேற்றி வழிபட உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமையும்.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று ரொம்ப நாளாக தாமதமாக இருந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் அமையும். வயதானவர்களிடம் ஆலோசனை பெறுங்க, அவங்களோட அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதிர்ஷ்ட எண் 0, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கும்பராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் சிம்ம ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:15 வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சனீஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பனை விதைகள் நட நன்மைகள் உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்று தொழிலில் முதலீடு செய்யலாம். தொழிலில் முதலீடு செய்ய கண்டிப்பாக நன்மை உண்டாகும். எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாத நாளாய் அமைகிறது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 11, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருட்ச ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7:15 முதல் 8 மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தத்தாத்திரேயர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தத்தாத்திரேயா நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசுவை பூஜிக்க இன்று உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கான பலன்கள்.
தப்பிச் செல்லும் அளவிற்கு ஞானம் உண்டாகும் நாளாய் இருக்கும். அதாவது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச் செல்வது எப்படிங்கிற ஒரு ஞானத்தை கொடுக்கும் நாளாய் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் 10, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேச ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4:30 முதல் 5:15 வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் மீனாட்சி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மீனாட்சியை நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பெண்களுக்கு தேவையான தொழில் உபகரணங்களை வழங்க நல்ல நாளாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.